ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தேவலோகம் அல்லது ஆத்ம ஞானத்திற்கு வழி, ரெண்டாவது பகுதி, Page no seven eighty ஃபோர்லேருந்து seven ninety வரலும் எடுத்துட்டு இருக்கேன். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஹாப்பினஸ் அண்ட் சேட்னஸ் இது வந்து ரெண்டும் மிக்ஸ் ஆகி வருது இல்லையா? சில பேருக்கு ஒரே சந்தோஷமாகவே இருக்குது, சில பேருக்கு ஒரே சேட்னஸாக இருக்குது. இப்போது நம்ம பாரத தேசம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு டஃப்பான பீரியடாக இருக்குது. இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி, நரசிம்மர் ஜெயந்தி, குரு பயிற்சி, ஸோ இதெல்லாம் வந்து நன்மைக்கே அப்படின்னு நம்ம நம்புவோம். எல்லாம் நல்லபடியாக தான் முடியும். இப்போது சில பேருக்கு வந்து ஹாப்பினஸ் இருக்குது, சில பேருக்கு ச சேட்னஸ் இருக்குது அப்படின்னா, சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவா, இந்த ஹாப்பினஸ்ஸை என்ஜாய் பண்ண தெரியாமல் அழுதுண்டே இருப்பா. இப்போ பாரு, அதாவது கிடைக்கக்கூடிய சில பல சந்தோஷங்களையும் அந்த புலம்பல்கள்லேயே மறைஞ்சு போயிடுற மாதிரி பண்ணிடுவா லைஃப்பை. So they themself involve in disasters, அந்த மாதிரி பண்ணிப்பா. இப்போது ராமாவதாரத்தில் பார்த்தேன்னா பட்டாபிஷேகம் பா உனக்கு அப்படின்னு அப்பா காத்தால சொல்லியாச்சு, டிக்ளேர் பண்ணியாச்சு. அதுக்குரிய ஏற்பாடுகள்லாம் முதல் நாள்லேருந்து எல்லாம் நடந்துட்டு இருக்கு, எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஒரு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ எத்தனை மணி கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுக்கு போ அப்படின்னு ஆர்டர் கைகேயி அம்மாட்டேருந்து. அதுக்கும் ஒரே மாதிரி ரியாக்ஷன். பட்டாபிஷேகம்னு சொன்ன போதும் ஒரே மாதிரி ரியாக்ஷன், காட்டுக்கு போன்னு சொன்ன போதும் ஒரே ரியாக்ஷன். சந்தோஷத்தையும் சேட்னஸையும் ஒரே மாதிரி எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இந்த ஒரு இன்சிடெண்ட் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. சரி, சந்தோஷத்துக்கு படுறதுக்கு எத்தனையோ இருந்தும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாமல் எப்போ பாரு புலம்பிண்டே இருந்தோம் அப்படின்னா, குறை இருக்கிறது அப்படின்னா துக்கம் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த இடத்துல நம்ம சந்தோஷத்தை பார்க்கவே முடியாது. சரி, என்னடா அது ஒரே இப்படி துக்கப்பட்டுட்டே இருக்கோமே அப்படின்னா, சந்தோஷமா இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னா ரெண்டு இடம் இருக்கு. சுவிட்சர்லாண்டில் போய் உக்காண்டா சந்தோஷமா, இல்லை துபாயில் போய் உக்காண்டா சந்தோஷமா அப்படின்னா, பெரியவா எப்படி சொல்றா அப்படின்னா, தேவலோகம்னு சொல்லக்கூடிய ஸ்வர்க்கம் ஒரே ஹாப்பினஸ், இன்னொன்று வந்து ஆத்ம ஞானம். இந்த ஆத்மாவுடைய சந்தோஷம், அந்த அதாவது அந்த ஆத்மா வந்து சந்தோஷமே வடிவானது, ஆனந்தமே பிரம்மம்னு உபனிஷத்து சொல்றது. அந்த பிரம்மம் தான் ஆத்மா. இந்த ஆத்ம ஞானம்தான் ஒரு பெர்மனன்ட் ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். என்ன மாமி இது, சொர்க்கத்தை போய் பர்மனண்ட் ஹாப்பினஸ் இல்லைன்னு சொல்கிறேளா? அங்கே வந்து ரம்ப, ஊர்வசியோட டான்ஸு, காமதேனு, எல்லாமே கொடுக்கக்கூடிய, நம்மளை நினச்சா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய இது கற்பக விருட்சம் இருக்குது. அப்புறமா வந்து நந்தவனங்கள்லாம் நன்னா இருக்குது. பாட்டு கூத்து டான்ஸுன்னு எப்போ பாரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய தேவலோகத்தை விட ஆத்ம ஞானம் சந்தோஷமா அப்படின்னா எப்படி பெரியவா சொல்கிறா அப்படின்னா, இந்த சரீரம் நான் இல்லை, என்னோடது இல்லை, புத்தி என்னோடது இல்லை, சித்தம் என்னோடது இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் ஆத்ம ஞானம். அந்த ஆத்ம, ஏன்னா நம்மளுடைய மனசு வந்து இந்திரியங்கள்னாலையும் காமம், லோபம், மோகம், ஆசைகள் இதிலெல்லாம் போய் சுற்றின்னு இருக்கிறதுனால இதிலிருந்து வெளிப்பட்டு வந்த போச்சே தான் கிடைக்கக்கூடிய அந்த ஆத்ம ஞானம். அதான் சொல்கிறா பெரியவா, சரீரம் என்னோடது இல்லை, புத்தி என்னோடது இல்லை, சித்தம் என்னோடது இல்லை, நான் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை வரும்போச்சே அந்த ஆத்ம ஞானம் வரும். அது பர்மனண்ட் ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கு. இந்திரியங்கள்னாலும் மனதனாலும் கிடைக்கக்கூடிய ஆனந்தம் வந்து தேவலோகத்தில் கிடைக்கும். ஏன்னா ஒரு ரொம்ப ஊர்வசியோட டான்ஸை பார்த்தா நம்ம மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது, காதுக்கு இனிமையாக இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது, ஆஹா ஆஹா ஆஹான்னு சந்தோஷமாக பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது. அந்த நந்தவனம்லாம் அழகழகாக இருக்குது, பூக்கள்லாம் விதவிதமான பூக்கள்லாம் இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் these are not permanent happiness. பெரியவா இதை பற்றி மேலும் பேசுகிறா. நாளை தொடர்தில் நம்ம பார்க்கலாம்.